ranipet மாவட்டம் ஆற்காடு நகராட்சி பாலாற்றங்கரையோரத்தில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி ரூ.147 கோடி மற்றும் நமக்கு நாமே திட்டம் மகாத்மா காந்தி அறக்கட்டளை நிதி என மொத்தம் 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள நவீன எரிவாயு தகன மேடையை தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி, அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத்ரட்சகன் ஆகியோர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தனர். இதேபோல் ஆற்காடு ஊராட்சி ஒன்றியம் முப்பதுவெட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மாவட்ட ஊராட்சி குழு நிதி 32 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 2 வகுப்பறைகள் கொண்ட பள்ளி கட்டிடத்தையும், பழைய மாங்காடு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மாவட்ட ஊராட்சி குழு நிதி 32 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மற்றொரு 2 வகுப்பறைகள் கொண்ட பள்ளி கட்டிடத்தையும் அமைச்சர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகியோர் திறந்து வைத்தனர். இதேபோல் மாங்காடு ஊராட்சி அரசு உயர்நிலைப் பள்ளியில் 55 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 4 வகுப்பறைகள் கொண்ட பள்ளி கட்டிடத்தையும் அவர்கள் திறந்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சிகளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் வளர்மதி, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, ஒன்றிய குழு தலைவர் புவனேஸ்வரி சத்தியநாதன், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் காந்திமதி பாண்டுரங்கன் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.